Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன், தை மாதம் சோபகிருது வருஷத்தின் பலன்களை இப்போ பார்க்கலாம். 15/1/2024 12/2/2024 வரை உண்டான நாட்களுக்கு தை மாதம் வருது. சோபகிருது வருஷத்தில் தை மாதம் அப்படின்றது வந்து உத்தராயண புண்ணிய காலம், உத்தராயணத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் தை மாதம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு பகவானும், கேது பகவான் கன்னியிலையும், சுக்கிர பகவான் விருச்சிகத்திலையும், தனுசுல செவ்வாயும் புதனும், சூரியன் மகரத்தில். மகர மாதம் அப்படின்றதுனால தை மாதம், இந்த மாதம் மகரத்திற்கு தனுசுலிருந்து வர 15ஆம் தேதி அன்னைக்கு வந்துடுறார். கும்பத்தில் வந்து சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இது இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தின் கோல்சாரம். அதாவது மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் மாறுறா. சுக்கிர பகவான் வந்து 19/1/2024 அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போறார். புத பகவான் வந்து 27/1/2024 அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும், 4/2/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசுலிருந்து மகரத்திற்கும் போறார். இது வந்து இந்த பெயர்ச்சிகள் நடக்கிறது. இந்த பெயர்ச்சிகளை வச்சும் இந்த மாதம் என்னென்ன பலன் வருது, வருஷ கிரகங்களை வச்சும் இந்த மாத கிரகங்களையும் வச்சு என்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னா 15ஆம் தேதி அன்னைக்கே தைப்பொங்கல். தைப்பொங்கல் பொங்கப்பானை வைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா காத்தால 6:30லேருந்து 7:30, 6:30லேருந்து 7:30 வந்து சந்திரஹோரை வரும். திங்கக்கிழமை வர்றதுனால சந்திரஹோரை வரும். அது வந்து சுபமாக இருக்கும். ஏன்னா பஞ்சமி திதியும் வந்துடுறது. காத்தால ஒரு 7-8 நாழிகைக்கு தான் வந்து சதுர்த்தி திதியாக இருக்குது. சதுர்த்தியாக இருந்தாலும் நல்லதே, கவலைப்பட தேவையில்லை. இன்னும் இந்த இதில் வந்து சதய நட்சத்திரம் வருது. அதை தவிர வந்து மத்தியானமாக இது பண்ணணும் அப்படின்னா 11:30லேருந்து 12:30 சுக்கிரனுடைய ஓரை இருக்குது. கார்த்தால 9லேருந்து 9:30 குருவினுடைய ஹோரை இருக்குது. இந்த மூன்று ஓரைகளையும் பயன்படுத்தி பண்ணுறது ரொம்பவும் பொங்கப்பானை வைக்கிறது ரொம்பவும் விசேஷம். சரி, 16ஆம் தேதி பார்த்தேலையானால் மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் சொல்லுவாள். அதை தவிர 17ஆம் தேதி உழவர் தினம். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 25ஆம் தேதி அன்னைக்கு வந்து தைப்பூச திருநாள். அதாவது முருகனுக்கு ரொம்பவும் விசேஷம் 25ஆம் தேதி. 26ஆம் தேதி பார்த்தாலேயானால் வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாளில் வந்து பார்த்தாலேயானால் எந்த கிரகப்பிரவேசமோ, புதுசாக வீடு மனை கோல் போடுறதோ, அதை தவிர வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். அது எந்த நேரத்தில் பண்ணலான்னா கார்த்தால வந்து 9:52 ஒரு 1.5 மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. 11:30 30 32 நிமிஷம். 30ஆம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா தியாக பிரம்ம உற்சவம் நடக்க ஆரம்பிக்கிறது. 31ஆம் தேதி வந்து தை ஹஸ்தம், கூரத்தாழ்வான் திருநட்சத்திரம். அன்னைக்கு தை ஹஸ்தம் பெரிய ஏற்றம். 9/2/2024 அன்னைக்கு தை அமாவாசை. தை அமாவாசை பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது, பெற்றோர்கள் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மா. இது பண்ணலை அப்படின்னா அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளில் பார்த்தேன்னா 5ஆம் இடம் 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பித்திருக்கா அதாவது பூர்வ புண்ணியஸ்தானமும் சரி பாக்கியஸ்தானமும் சரி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். எல்லாம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது ஒரு ஒரு ராசியாக இந்த தை மாதம், அதாவது 15/1/2024 முதல் 12/2/2024 வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் மகரத்தில் சூரிய பகவான் போகிறது. பொதுவாகவே மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் இந்த 4 கிரகங்களை வச்சு இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். சூரிய பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு உபாதைகள், உடல் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கவர்மெண்ட்டில் இருக்கிறவா, அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றமான காலகட்டம். எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனாலையும், குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் அடையிறதுனாலையும் உங்களுடைய ராசிக்கு 4, 9 அதிபதியான செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதும், 9ஆம் இட அதிபதியுமான செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதும், குரு 5ஆம் அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதும் பெரிய ஏற்றம். என்ன ஏற்றம் அப்படின்னா புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அமையிறது. இந்த மாதம் திருமணத்திற்கு ஆகி ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் உருவாகும். கருதரிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இந்த மாதத்தில் உருவாகும். அதுவும் இந்த மெடிக்கல் இன்டர்வென்ஷனல் வகையாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு. ஏன்னா செவ்வாய் பகவானும் சேர்ந்துருக்கு, பரிவர்த்தனை யோகத்திலையும் இருக்குது. 9, 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 9, 5 உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெற்று போகிறதுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்குது. குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சம சப்தமத்தில் சனி பகவான் இருக்கார். சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். ஃப்ரெண்ட்ஷிப்பில் பிரச்சனைகள் வரும். ஃப்ரெண்ட்ஷிப்பில் எல்லா விதமான பிரச்சனைகளும் நிச்சயமாக வரும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. என்ன ஒரே ஒரு அட்வான்டேஜ்னால் உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா அவர் 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதனால் உடல் நலத்தில் நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ரொம்பவும் மோசமான நிலைமைக்கு போகாமல் ஓரளவுக்கு சுமாராக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாதம்.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் அஞ்சாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப யோசித்து பேசுங்க. ஏன்னா கேது பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் பேசுகிறத அடுத்தவங்க தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் சரியான விஷயமாக பேசினாலும் கண்டிப்பாக அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக மறைந்த இடத்திலிருந்து பொருள் வரக்கூடிய காலகட்டம். மறைந்த இடத்திலிருந்து பொருள் வரும் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏதாவது திடீர்னு வந்து ரேஸு, லாட்ரி, இல்லைன்னா இன்சூரன்ஸ் பணம் வர வேண்டியது, இல்லைன்னா எதிர்பார்க்காத அளவில் வந்து இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் வர வேண்டியது, இந்த மாதிரியான விஷயங்கள் திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு வந்து 2, 11க்கு அதிபதியானவரும் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். சிம்மராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல 10ஆம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல இருந்து குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலன்னா இந்த அரசாங்க கான்ட்ராக்ட் எடுக்கிறது, அதில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷன், ஹெச்ஆர் இந்த மாதிரியான பொசிஷன்ஸில் இருக்கிறவங்க பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அரசியல் துறையை சார்ந்தவர்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா பேச்சு தான் மூலதனம் அவர்களுக்கு. ரெண்டாம் இடத்துலேயே கேது பகவான் இருக்கிறதுனால ரொம்ப சர்வ ஜாகிரதையாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா நீங்கள் எதை பேசினீங்கனாலும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். ஏன்னா மூன்றாம் அதிபதி 3க்கு 3ன்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். பெண்ணின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஜாகிரதையாக இருக்கிறது நல்லதுன்னா பெண்ணின் மூலியமாக நிச்சயமாக நல்லது வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 9ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பொதுவாகவே பார்த்தாலேயானால் எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தவிர்த்து விடுவது நல்லது. அதுவும் சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் 16/1/2024 17/1/2024 இந்த ரெண்டு நாட்களும் வந்து முயற்சிகளை 2024 16, 17/1/2024 இந்த முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் 8ஆம் இடத்துல மறையும் பொழுது வரக்கூடிய காலகட்டம். மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய இடத்துல மனக்லேசத்தை ஏற்படுத்துவால் தவறான முடிவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய காலகட்டமாக பண்ண வேண்டிய விஷயமாக இருந்து வேறு வழி இல்லை அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதியில், சிவன் கோயிலில் போனீங்கன்னா நவகிரக சன்னதி இருக்கும். அங்கே சந்திர பகவானுக்கு ஒரு அரை டம்ளர் பசும்பால் வந்து இது பண்ணிட்டு போங்க, அம்சை பண்ணிட்டு போங்க. அதாவது பசும்பால் நெய்வேத்தியம் பண்ணிட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஏற்றமாக இருக்குது. உடல் நிலையில் மட்டும் சற்று கவனம் தேவை, பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. மிச்சபடி வந்து எல்லாமே நல்லபடியாக இருக்குது. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் காந்திமதி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.